திருக்கார்த்திகை அன்னைக்கு உங்க வீட்ல இந்த ஐந்து விளக்கை மட்டும் ஏத்திப் பாருங்க. அண்ணாமலையாரே நேர்ல வந்து உங்க குடும்பத்தை வாழ வைப்பார். ஓம் நமசிவாய, ஓம் சக்தி. அனைவருக்கும் இனிய திருக்கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நமது Sakthi Bhakti நிகழ்ச்சியின் இந்தச் சிறப்புப் பதிவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கார்த்திகை மாதம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது அண்ணாமலையாரின் அந்த ஜோதிப் பெருவிழாதான். இந்த ஆண்டு டிசம்பர் மூன்றாம் தேதி கொண்டாடப்பட உள்ள திருக்கார்த்திகை தீபத் திருநாளில் நம் இல்லங்களில் ஏற்ற வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஐந்து தீப வழிபாட்டைப் பற்றி தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். சிவபெருமான், பிரம்மா மற்றும் விஷ்ணுவுக்கு ஜோதி வடிவமாக காட்சி தந்த இந்த புனித நாளில் திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்பட்ட பிறகு நம் வீடுகளிலும் தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கம். இந்த நாளில் வீட்டில் மொத்தம் இருபத்தேழு தீபங்கள் ஏற்றுவது சிறப்பு. அதில் ஒரு நெய் தீபமாவது கட்டாயம் இருக்க வேண்டும். ஆனால் இவை அனைத்திற்கும் மேலாக நம் குடும்பத்தை செழிப்படையச் செய்யும் ஒரு சிறப்பு மிக்க ஐந்து தீப வழிபாடு ஒன்று உள்ளது. பஞ்சபூதங்களாக நிறைந்திருக்கும் ஈசனை நம் இல்லத்தில் எழுந்தருளச் செய்யும் அந்த வழிபாட்டு முறையை இப்போது விரிவாகப் பார்ப்போம். இந்த வழிபாட்டிற்கு ஆறு வெற்றிலைகள், ஒரு பெரிய அகல் விளக்கு, நான்கு சிறிய அகல் விளக்குகள், மஞ்சள், குங்குமம், அருகம்புல், பூக்கள், முன்னூற்று அறுபத்தைந்து திரிகள், பச்சரிசி மாவு, இரண்டு பெரிய நெல்லிக்காய்கள் மற்றும் நெய் அல்லது நல்லெண்ணெய் தேவைப்படும். விளக்கேற்றும் முறை. முதலில் அனைத்து விளக்குகளுக்கும் மஞ்சள், குங்குமம் பொட்டு வைக்கவும். ஐந்து வெற்றிலைகளின் மீது ஐந்து அகல் விளக்குகளை வைக்க வேண்டும். நடுவில் பெரிய அகல் விளக்கு, அதைச் சுற்றி நான்கு சிறிய விளக்குகள் இருக்குமாறு அடுக்கவும். இந்த விளக்குகளுக்கு முன்பாக ஆறாவது வெற்றிலையில் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அருகம்புல் பூ வைத்து வழிபட வேண்டும். இப்போது விளக்குகளை தயார் செய்வோம். மையத்தில் உள்ள பெரிய அகல் விளக்கில் முன்னூற்று அறுபத்தைந்து திரிகளை ஒன்றாகப் போட்டு வைக்கவும். இது வருடம் முழுவதும் விளக்கேற்றிய பலனை தரும். இரண்டு சிறிய அகல் விளக்குகளில் பச்சரிசி மாவில் செய்த மாவிளக்குகளை வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றவும். மீதமுள்ள இரண்டு சிறிய விளக்குகளில் இரண்டு பெரிய நெல்லிக்காய்களின் மேற்புறத்தில் சிறிய குழி செய்து அதில் திரி போட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றவும். இப்போது சிவபெருமானை மனதார நினைத்து இந்த ஐந்து விளக்குகளையும் பூக்களால் அலங்கரித்து ஏற்ற வேண்டும். பஞ்சபூதங்களின் வடிவமாக ஈசன் நம் இல்லத்தில் எழுந்தருள்வதை இது குறிக்கிறது. இந்த விளக்குகளுக்கு தீப தூபம் காட்டி கார்த்திகை பொரி அல்லது வாழைப்பழங்களை நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். இந்த எளிய வழிபாட்டை திருக்கார்த்திகை அன்று செய்வதன் மூலம் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். சிவபெருமானின் முழுமையான அருள் கிட்டும். இழந்த செல்வங்கள் மீண்டும் வந்து சேரும். முன்னூற்று அறுபத்து ஐந்து திரிவிளக்கு ஏற்றுவதால் சகல தோஷங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வளமான வாழ்க்கை அமையும். விளக்குகள் குளிர்ந்த பிறகு மாவிளக்கு மற்றும் மஞ்சளை ஓடும் நீரில் கரைத்து விடலாம். நெல்லிக்காயை பிரசாதமாகச் சாப்பிடலாம். இந்த திருக்கார்த்திகை நன்னாளில் உங்கள் இல்லங்களிலும் ஈசனின் ஜோதிப் பேரொளி பிரகாசிக்கட்டும்.